வடசென்னை ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்தியாவில் மிக பிரபலமான தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பின் வடசென்னை ஆலோசனை மற்றும் புதிய அலுவலகம் திறப்பு விழா சென்னை கன்னிகாபுரத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பின் மாநில தலைவரும் அகில இந்திய மனித உரிமைகள் பாதுகாப்பு கழகத்தின் தேசிய பொதுச் செயலாளரும் நுகர்வோர்களின் புரட்சியாளர் டாக்டர் சே பால் பர்னாபஸ் அவர்களின் அறிவுறுத்தலின்படி வடசென்னை மாவட்ட தலைவரும் பேரமைப்பின் PRO திரு எல் சுகுமார் அவர்களின் தலைமையில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் 50க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டார்கள். இந்த ஆலோசனை கூட்டத்தில் சில முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டன. வட சென்னையில் உள்ள பொதுமக்களின் பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டு அது பற்றிய சில ஆலோசனைகள் செய்யப்பட்டது. தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டத்தில் பொதுமக்களின் குறைகளை அந்தந்த மாவட்ட ஆட்சியரிடம் தெரிவித்து உடனடி தீர்வு காணப்பட்டு வருகின்றது. அதனால்தான் தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பு பொதுமக்களிடம் நல்ல மதிப்பு பெற்று வருகின்றது. இந்த நிகழ்ச்சியில் வட சென்னையின் புதிய அலுவலகம் திறக்கப்பட்டது. பொதுமக்கள் தினம் தினம் தங்கள் குறைகளை தெரிவிக்க இந்த அலுவலகம் ஏற்பாடு செய்யப்பட்டது. வடசென்னை மாவட்ட தலைவரும் பேரமைப்பின் PRO திரு எல் சுகுமார் அவர்கள் தலைவராக பதவியேற்று இன்று வரை பொதுமக்களின் குறைகளை தீர்த்து பாராட்டு பெற்று வருகிறார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் திரு எம் ஆர் ஆனந்தன் அவர்கள், மாவட்ட செயல் தலைவர் திரு ஆர் முன்னா கான் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளர்களாக மத்திய சென்னை மாவட்ட தலைவர் திரு பி ஹபீஸ் ரகுமான் அவர்கள், தென் சென்னை மாவட்ட தலைவர் டாக்டர் என் சங்கர் அவர்கள், தமிழ்நாடு நுகர்விழி செய்தி துணை ஆசிரியர் டாக்டர் எம் பாலாஜி அவர்கள், சென்னை மாவட்ட அமைப்பு செயலாளர் திரு தயாளன் அவர்கள், மாநில நிர்வாகி திரு மேக்ஸ்வெல் எபினைட்ஸ் ராபர்ட்ஸ் அவர்கள், மாநில தலைமை பொதுக்குழு உறுப்பினர் திருமதி ஆர் ராமலட்சுமி அவர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சியை நிறைவாக மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் வடிவு அவர்கள் நன்றியுரையை வழங்கினார். பேரமைப்பில் இருப்பதே நமக்கு பெருமை. பொதுமக்களின் குறைகளை தீர்ப்பதே நமது கடமை. நன்றி.
தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பு மற்றும் அகில இந்திய மக்கள் உரிமை பாதுகாப்பு கழகத்தின் மாநில தலைவர் டாக்டர் சே பால் பர்னபாஸ் அவர்களின் அறிவுறுத்தலின்படியும் ஆலோசனையின்படியும் அநேக மாவட்டங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இன்றைக்கு வடசென்னை மாவட்டத்தில் ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெற வேண்டும் என்பது தலைவருடைய ஆணை.
அதற்கு இணங்கி நாங்கள் வடசென்னை மாவட்டத்தில் இருக்கிற அநேக நிர்வாகிகள் கலந்து கொண்டு இன்றைக்கு வடசென்னை மாவட்டத்தில் அலுவலகத்தை நாங்கள் புதிதாக ஓப்பன் பண்ணோம். அநேக நிர்வாகிகள், 50க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் வந்து கலந்து கொண்டு மக்களுடைய பிரச்சனைகளை குறித்து எங்களிடத்தில் பேசினார்கள். அதை கூடிய விரைவில் அரசாங்கத்திற்கு கொண்டு போய் அதை சரி செய்யப்படும் என்று நாங்கள் வாக்குறுதி கொடுத்திருக்கிறோம். எங்களுடைய கோரிக்கைகளை அரசாங்கம் நிறைவேற்றி தர வேண்டும் என்பது எங்களுடைய தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பின் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
சார், இப்போ புதிய அலுவலகம் எங்கே ஓப்பன் பண்ணுவீங்க வடசென்னையில்?
புதிய அலுவலகம் பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்டத்திலையும் வந்து நம்ம பேரமைப்பின் சார்பாக அலுவலகம் அமைக்கப்பட்டு பொதுமக்களுடைய பிரச்சனைகள் நேரடியாக அலுவலகத்தில் பேசி அது சரி செய்யப்படுகிறது. சென்னையில் வந்து வடசென்னை மாவட்டத்தில் ஜோன் 6 மண்டலம் 6 72வது வார்டு கன்னிகாபுரம் பகுதியில் அமைக்கப்பட்டது. இதே போல ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அலுவலகம் அமைக்கப்பட்டு பொதுமக்களுடைய பிரச்சனைகளை குறித்து ஆலோசித்து அதன்படி தக்க நடவடிக்கை எடுக்கிறோம். எங்கள் மாநில தலைவர் டாக்டர் சே பால் பர்னபாஸ் அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி, அவர்களுடைய ஆலோசனையின்படியும் அநேக மாவட்டங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எங்கள் மாநில தலைவர் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி அநேக மக்களுடைய பிரச்சனைகள் சரி செய்யப்படுகிறது.
சார், இப்போ மீட்டிங் வந்து எப்போ நடக்க போகுது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார். அடுத்த மீட்டிங்.
நமது பேரமைப்பின் சார்பாக அடுத்த மாதம் மாநில பொதுக்குழு மீட்டிங்கை வைக்கலாம்னு சொல்லிட்டு மாநில தலைவர் ஆலோசனை செய்து கொண்டு வருகிறார். அடுத்த மாதத்தில் வந்து இந்த செயற்குழு பொதுக்குழு மீட்டிங்கில் வந்து பல தீர்மானங்கள் எடுக்கப்பட உள்ளது. அநேக மாவட்டத்திலிருந்து அநேக பொறுப்பாளர்கள் வருவார்கள். சுமார் 500க்கும் மேற்பட்ட ஜனங்கள் வந்து அந்த பொதுக்குழு மீட்டிங்கில் கலந்து கொண்டு ஒவ்வொருடைய மாவட்டத்தினுடைய பிரச்சனைகளை குறித்து தீர்மானங்கள் எடுக்கப்பட்டு அது நிறைவேற்றப்படும்.
என்னுடைய பெயர் எம் தயாளன். நான் சென்னை டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரியாக இருக்கிறேன். அதாவது நுகர்வோர் பாதுகாப்பு அமைப்பு மற்றும் மனித உரிமை பாதுகாப்பு அமைப்பு, அந்த அமைப்பில் சென்னை டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரியாக பணிபுரிந்து வருகிறேன். நாங்கள் திரு பால் பர்னாபஸ் எங்களுடைய மாநில தலைவர் அவருடைய தலைமையின் கீழ் அவருடைய முழு ஒத்துழைப்புடன் நாங்கள் செயல்பட்டு கொண்டு வருகிறோம். அதாவது எங்களுடைய அமைப்பின் முக்கிய நோக்கம் என்னவென்றால் மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள், அடிப்படை உரிமைகள், அதை பாதுகாக்க வேண்டும். அதற்காக நாங்கள் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து சேவை செய்து கொண்டு வருகிறோம். இது நமது நாட்டில் நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. அது வந்து நிறைய சரி செய்யப்பட வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. ஆனால் இப்போது தற்போதைய சூழ்நிலையில் நாம் எலெக்ஷன் சமயத்தில் ஓட்டு போடுகிறோம். ஆனால் அந்த எலெக்ஷன் ஓட்டு போட்டு வின் பண்ணிட்டு வரவங்க நமக்கு வந்து சேவை செய்யும் போது சில பிரச்சனைகள் இதெல்லாம் சொல்கிறாங்க, அது சரியாக நிவர்த்தி செய்ய மாட்டேங்கிறாங்க. நாங்கள் எங்களுடைய முக்கியமான கோரிக்கை என்னென்னா, இந்த எலெக்ஷனில் நிற்கிறவங்களுடைய செலவுகள் என்ன ஆகுதோ அதை வந்து அரசாங்கமே ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி ஏற்றுக்கொண்டால் அவர்கள் வந்து தாம் செலவு செய்த பணத்திற்காக லஞ்சம் வாங்குவது, பணத்தை எதிர்பார்ப்பது அதெல்லாம் இல்லாமல் படித்த இளைஞர்கள் எல்லோரும் ஏழையான படித்த உண்மையான சர்வீஸ் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்கள் அனைவரும் வந்து நம்ம சமுதாயத்துக்கும் நம்ம நாட்டுக்கும் சேவை செய்ய தயாராக இருக்கிறார்கள். ஆகவே எலெக்ஷனுக்காக செய்யப்படும் செலவுகள் முழுமையும் அரசாங்கமே ஏற்றுக்கொண்டு நமது நாட்டின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு, நாம் மக்களுக்காக சேவை செய்வதற்கு நாம் தயாராக வேண்டும். அதற்காக எங்களுடைய தலைவர் திரு பால் பர்னாபஸ் அவர்கள் தலைமையில் அவருடைய அறிவுறுத்தலின் பேரில் அதற்கு என்னென்ன செய்யலாம் என்று படிப்படியாக நாங்கள் நடவடிக்கை எடுத்துக்கொண்டு வருகிறோம். இது சரி செய்துவிட்டால் நம்ம நாட்டினுடைய பிரச்சனைகள், முக்கிய பிரச்சனைகள் கண்டிப்பாக சரி செய்யப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.